இது நம் நம்பிக்கையின் நேரம். மீகா ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். உனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற விரோதிகள், உனக்கு விரோதமாய் எந்த நேரமும் உனக்கு தீங்கு செய்து கொண்டே இருக்கிற உன் விரோதிகளின் மேல் உன் கை உயரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். நீ ஒரு குற்றமும் செய்யவில்லை, அவர்களுக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லை. ஆனாலும் அவர்கள் ஒன்று கூடி உனக்கு சத்துருவாய் எழும்பி நிற்கிறார்கள், உனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறார்கள். உன் நன்மைகளை எல்லாம் தடை செய்கிறார்கள். உனக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகள் எல்லாம் உன் சத்துருக்களால் உனக்கு தடை செய்யப்படுகிறது. தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தர் இதை உனக்காக செய்வார். God bless you.